ஆ, Anu Hasan, இவருக்கு நடந்தது என்ன? விபத்தா அல்லது ஒப்பனையா? இவர் tamil cinema வில் ஒரு நல்ல நடிகை, தைரியமான நடிகை என்றும் கூறலாம். கமலஹாசனின் பரம்பரையில் பிறந்துவிட்டு தைரியமில்லை என்று கூறினால் அது சரியான பேச்சாக இருக்காது. இருப்பினும் இவருடைய தைரியம் ஒரு வித்தியாசமான தைரியம் என்றே கூறலாம். எப்படி என்று பார்த்தீர்கள் என்றால் ஒரு நேர்மையான தைரியம். ஒரு முறை இவர் தொகுத்து வழங்கிய நிகழ்ச்சியில் ஒருவர் இவரிடம் கேட்டார், நீங்கள் நடிக்க வராவிட்டால் என்னவாகி இருப்பீர்கள் என்று கேட்டார். அதற்கு நான் ஒரு பிசிக்ஸ் லேபில் வேலை செய்து கொண்டிருப்பேன், எதையாவது ஆராய்ச்சி செய்து கொண்டிருப்பேன் என்று கூறினார். ஆனால் ஆராய்ச்சி என்பது ஆண்களின் ராஜ்யம் என்று எழுதாச்சட்டமாக இருக்கும் காலகட்டத்தில் இவர் அதற்கு போட்டியாக நானும் ஆராய்ச்சி செய்வேன் என்று போட்டி போட்டவர்தான் Anu Hasan. அது மட்டுமன்றி கதைக்கு நாயகன்தான் இருக்க வேண்டும் என்ற காலகட்டத்தில் கதைக்கு நாயகியும் இருக்க வேண்டும், நாயகிதான் நாயகனாக இருக்க வேண்டும் என்றும் செய்து காட்டியவர், நடித்து காட்டியவர் Anu Hasan அவர்கள். அவ்வாறு தைரியமான Anu Hasan அவர்களுக்கு எவ்வாறு விபத்து நடந்திருக்கும் என்று நீங்கள் கேட்பது எனக்கு நன்றாக கேட்கின்றது. இது விபத்தா ஒப்பனையா? மீண்டும் முதலில் இருந்து பார்ப்போம். அச்சொட்டு உண்மை போன்றே காட்சியளிக்கும் இந்த போட்டோ போலியானது அல்ல, உண்மையானதுதான். இருப்பினும் ஒப்பனையானது. வல்லத்தேசம் என்ற திரைப்படத்தில் Anu Hasan அவர்கள் நடித்து கொண்டிருக்கும் பொழுது எடுக்கப்பட்ட புகைப்படம்தான் இது. ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம் என்று கூறுவார்கள். அதே போன்று அந்த படம் எப்படி இருக்கும் என்பதற்கு இந்த புகைப்படமே ஒரு ஆதாரமாக இருக்கும். அனைவரும் தியேட்டரில் சென்று பார்ப்போம் என்று கூறி முடிவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். அதற்கு முதல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும் என்றும் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.